வணக்கம். அன்னையும் பிதாவும் அரிய தங்கமும் துணை, ஒரு மனதாயினர் தோழி இந்த திருமண மக்கள் என்றும் வாழி, பெருமனதாகி இல்லறம் காக்கவும் பேரெனப்படும் 16ஐயும் சேர்க்கவும் ஒரு மனதாயினர் தோழி என்னும் பாவேந்தர் பாரதிதாசனின் கவி வரிகளுக்கு இணங்க ஒரு மனதாகி இல்லறம் காக்க பேரெனப்படும் 16ஐயும் சேர்க்க எங்கள் அன்பு மகள் செல்வி ஜே சுவாதி அவர்களும் திருவையாறு திரு இரா முருகானந்தம் சசிகலா தம்பதியினரின் அன்பு மகன் செல்வன் மு அஸ்வின்குமார் அவர்களும் தங்கள் திருமண வாழ்வினை தொடங்க இருக்கிறார்கள். இவர்கள் தம் திருமணத்தை கரந்தை தமிழ்ச்சங்க செயலாளர் திரு இரா சுந்தரவதனம், சிங்கப்பூர் மேனாள் தமிழ் விரிவுரையாளர் என் அத்தான் கவிஞர் ப. திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலையில் இலக்கிய மாமணி தமிழ்கடல் பெரும்புலவர் முனைவர் இரா கலியபெருமாள் ஐயா அவர்கள் தமிழர் திருமண நெறிமுறையில் நடத்தி வைத்திட பெருமகிழ்வுடன் இசைந்துள்ளார்கள். தங்களின் வருகை இத்திருமண விழாவிற்கு பெருமை சேர்க்கும். தங்களின் வாழ்த்து எங்களின் குழந்தைகளை பெருமகிழ்வோடும் முழு மன நிறைவோடும் வாழ வைக்கும். வாருங்கள், தங்களின் வருகை எதிர்பார்த்து எங்கள் கண்களும் உள்ளங்களும் காத்திருக்கும். நாள் 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள். இடம் சகாயமாதா திருமண மண்டபம், திருவையாறு. வாருங்கள், வாழ்த்துங்கள்.